ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நேற்று எங்களோட செல்வ சந்நிதியாண்ட தீர்த்தோற்சவ நிகழ்வு நடைபெற்றது. அதின் வீடியோவை இன்றைக்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆற்றங்கரையில் அற்புத வேற்பெருமான்ட 2024ஆம் ஆண்டுக்கான மகோற்சவத்தை தீர்த்தோற்சவத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. அதாவது அழித்தல் தொழில் நிகழ்வு தான் தேர் திருவிழாண்டா இன்றைக்கு குளிமைப்படுத்துகிற, அதாவது தாகசாந்தி நீக்கிற ஒரு உற்சவமாக இந்துக்களால் கோயில்களில் இது கொண்டாடப்படுது. அதாவது இறைவன் எவ்வளவோ என்ன சொல்கிறது வெப்பமாக இருப்பார், அதை தணிக்கிற முகமாக அவர் கடலில் குளித்து திருப்ப அடியார்களுக்கு அருள் பாலிக்கிற விதமாக தான் இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்குது. இந்த எங்களோட செல்வ சன்னதியை பொறுத்தவரையில் அற்புதங்கள், அவற்றை விளையாட்டுகள், முருகப்பெருமான்ற அடியார்களில் அவர் அளப்பெரும் கருணையால் நடாத்துகிற திருவிளையாடல்கள் எண்ணிலடங்காதவை. அது சொல்லுவதற்கு சொல்லவே முடியாது. அப்படியான அனுபவங்களும் அனுபவிச்சிருக்கிற இறையடியார்களும் இதை பற்றி அன்பர்கள் கணக்கில்லாமல் குறிப்பிடுவினம். அதாவது இவற்றை அற்புதங்களை எழுத்துருவில் கொண்டு வர்றது பெரிய கஷ்டம். என்றாலும் கூட ஆற்றங்கரையும் அற்புதங்களும் அனுக்கிரகங்களும் என்ற படைப்பு தேர் திருவிழா ஆண்டு உங்களுக்கு புத்தக வடிவில் வெளியிடப்பட்டிருந்திருக்குது. பாருங்க, போய் கொண்டு போய் நம்ம அந்த அந்த என்ன அந்த பெட்டகத்தை இந்த நாங்கள் 2024க்கான முடிகிற தருவாயில், அதாவது திருவிழாக்கள் முடிகிற தருவாயில் நாங்கள் காணப்படுறோம். இப்போ பார்ப்போம். உற்சவகால பிரதம உருவாக இருந்தது சிவஸ்ரீ அரியேந்திரன் ஐயா, லோகேஸ்வரன் ஐயா அவர்களும். மற்ற இந்த ஆலய பரிபாலன சபை தலைவராக சிவஸ்ரீ கானா சிவசண்முகராஜா, இவர் ஒரு சமாதான நீதவானாயும் தலைவராயும் காணப்படுறார். இந்த கோயிலில் இவ்வளவு சிறப்பாக நடைபெற்றிருக்க இந்த ரெண்டு பேரும் மட்டுமல்ல, நீங்கள் உங்களுடைய அடியார்கள் மற்றது அதில் பங்கு பெற்றின ஐயாக்கள் எல்லாருக்கும் உரித்துடையதாக இருக்கும். பாருங்க, கடவுளுக்கு தீபம் காட்டுவது பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இவற்றை அற்புதங்கள் சொல்லில் அடங்காத. இதை நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருக்கேக்க நீங்கள் எல்லா அருள் ஆசிகளும் பெற்று நல்ல வர வேணுமென்று எல்லாம் வல்ல சந்நிதியான நான் துணை கொண்டு இதை குறிப்பிடுறேன். பாருங்க, கடவுள் வந்து கொண்டிருக்கிறார். சன்னதியாண்ட போல சொல்லிக்கொண்டே இருக்கலாம், எவ்வளவோ எண்ணிலடங்காததுன்னு சொல்கிற மாதிரி. இந்த வெளியீட்டு புத்தகத்தையும் பாருங்க. சந்நிதியாண்ட அற்புதங்களை பொறுத்தவரையில் எத்தனையோ பேருக்கு அளவு கடந்த நம்பிக்கையால் தான் இன்றைக்கு பாருங்க அவ்வளோ சனங்கள் வந்திருக்கண்டு மக்களோட கூட்டம் அலமோதி கொண்டிருக்குது. இன்னும் திருவிழாக்கள் நடைபெற்று கொண்டிருக்கு.
பாருங்க, தீபம் காட்டி கொண்டிருக்கணும். வேறு திருவிழாக்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க, எப்படியான உணர்வுகள் இதுகளை பெற்றிருக்கிறீங்களன்றதை எனக்கு கொமெண்டில் சொல்லுங்க. இதை விட எப்படி வேறு அழகாக செய்யலாம்ன்றதையும் சொல்லுங்க. அந்த தீர்த்தத்தை முடிவடைஞ்சது மக்களுக்கு எல்லாருக்கும் ஐயா அந்த இதை தீர்த்தத்தை தெளிக்கிறார். இந்த தண்ணியை பட்டாலே எங்களுக்குள்ள நோயல் மற்றது எங்களோட உடல் உள்ள ஆரோக்கியம் மேலும் சிறப்பாக இருக்குமென்னு நினச்சி எல்லாருக்கும் எல்லாம் நல்லா கிடைக்க வேணுமென்னு சொல்லி முடிக்கிறேன். Okay, bye.